ஆயர்கூனிங் இடைத்தேர்தலில் வாக்களிக்க குறைவான வாக்காளர்கள் வந்ததால்தான் பாஸ் கட்சி தோல்வியடைந்தது என்று அக்கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் நேற்று தெரிவித்துள்ளார். அத்தொகுதியில் உள்ள பன்றி பண்ணைகள் குறித்து பாஸ் கட்சி தனது பிரச்சாரத்தில் அதிகம் பேசிய காரணத்தினால்தான் அது தோல்வி கண்டது என்று சில அரசியல் கவனிப்பாளர்கள் கூறியிருப்பதை அவர் நிராகரித்தார். குறிப்பாக ஆயர்கூனிங் மக்கள் இனவாதத்தையும் பிளவுவாத அரசியலையும் முற்றாக நிராகரித்தனர். இந்த இடைத்தேர்தலில் ஒற்றுமை அரசாங்கத்தின் வேட்பாளர் வெற்றி பெற்றிருப்பது இதனைத்தான் புலப்படுத்துகிறது என்று அவர் கூறினார். மலேசியா மீது அமெரிக்கா விதித்த கட்டண உயர்வு விவகாரத்தில் அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் குறித்து விளக்குவதற்கு மே 5ஆம் தேதி சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். அமெரிக்க நடவடிக்கையால் நாட்டின் பொருளாதாரத்தில் ஏற்படும் தாக்கம் குறித்து விவாதிக்கவும் அதை சமாளிப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்து சிந்திக்கவும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இது வாய்ப்பளிக்கும் என்று அவர் கூறினார். நாட்டின் வளர்ச்சியில் அனைத்து தரப்பினரும் அனைத்து மக்களும் கவனம் செலுத்த வேண்டிய நேரம் இது என்றும் இந்த நாட்டின் கண்ணியத்தை உயர்த்த முயற்சிப்போம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். மலேசியா ஒரு சிறந்த நாடு. நாம் ஒன்றுபட்டு நமது பொருளாதார கண்ணியத்தை உயர்த்த கடுமையாக உழைத்தால் ஆசியாவின் சிறந்த நாடுகளில் ஒரு முன்மாதிரியான நாடாக மலேசியா இருக்க முடியும் என்று அவர் கூறினார். குவாலா பெர்லிஸில் நடைபெற்ற பெர்லிஸ் மாநில அளவிலான ஐடில் ஃபித்ரி 2025 மடானி கொண்டாட்டத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்தார். திரங்கானு மாநில அரசு வேப் மற்றும் இ சிகரெட்டுகளின் விற்பனையை தடை செய்வதற்கு முன்பு அங்குள்ள வேப் வர்த்தகர்கள் கூடுதல் அவகாசம் கோரியுள்ளனர். மலாய் வேப் வர்த்தகர்கள் சங்கத்தின் திரங்கானு கிளை இந்த தடையால் சங்கத்தின் 169 உறுப்பினர்களுக்கு மாதத்திற்கு 50 லட்சம் வெள்ளி வரை இழப்பு ஏற்படக்கூடும் என்று தெரிவித்துள்ளது. எனவே 3 மாத கால அவகாசம் என்பது வர்த்தகர்கள் தங்கள் பங்குகளை விற்று வேறு வணிகத்திற்கு மாறுவதற்கு மிக குறைவான கால அவகாசமாகவே இருக்கும் என்று மலாய் வேப் வர்த்தகர்கள் சங்கத்தின் திரங்கானு கிளை குழுவின் தலைவர் கமாருல் ஜமான் மமூட் தெரிவித்தார். வணிக சமூகத்தின் கருத்துக்களை பெறாமல் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். வேப் தயாரிப்பு வர்த்தகர்கள் தங்கள் வணிகங்களை மூடுவதற்கு தயாராகவோ அல்லது புதிய வாய்ப்புகளில் ஈடுபடவோ நீண்ட கால அவகாசம் தேவை என்று கோலத்திரங்கானுவில் நடந்த ஒரு போராட்ட கூட்டத்திற்கு பிறகு அவர் கூறியதாக மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது.
கெடா யான் நகரில் நடைபெற்ற ஒரு முகாமில் நடந்த நிகழ்வில் பங்கேற்ற பிறகு தொற்று நோய் அறிகுறிகளை காட்டிய ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் உட்பட மொத்தம் 39 பேர் சுங்கைப்பட்டாணி சுல்தான் அப்துல் ஹலீம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இந்நிலையில் அவர்களில் இருவர் இன்னும் மருத்துவமனையில் கண்காணிப்பில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 14 வயது மாணவரும் 30 வயதுடைய பேருந்து ஓட்டுநரும் சிகிச்சை பெற்று வருவதாக கெடா உள்ளூராட்சி மற்றும் சுகாதார குழுவின் தலைவர் மன்சூர் ஜகாரியா தெரிவித்தார். நேற்று கொலமுடா மாவட்டத்தில் உள்ள 2ஆம் வகுப்பு மாணவர்கள் மற்றும் ஒரு மேல்நிலைப் பள்ளியின் ஊழியர்கள் உட்பட 39 பேர் யானில் உள்ள ஒரு முகாமில் பயிற்சி பெற்ற பிறகு காய்ச்சல், இருமல் மற்றும் உடலில் தடிப்புகள் ஏற்பட்டதாக கூறி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். தொற்று நோய் அறிகுறிகள் கண்டறியப்படுவதற்கு முன்பு வியாழக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை யான் முகாமில் சுமார் 100 மாணவர்கள் கலந்து கொண்டதாக அறியப்படுகிறது. கெடா அரசு அடுத்த வாரம் நடைபெறும் நிர்வாகக் குழு கூட்டத்தில் அம்மாநிலத்தில் வேப் விற்பனையை தடை செய்வது குறித்து விவாதிக்கும் என்று கெடா மாநில மந்திரி பெசார் சனுசி நோர் தெரிவித்துள்ளார். சிகரெட்டுகளுடன் ஒப்பிடும் போது வேப்பு பொருட்களால் ஏற்படும் பெரிய ஆபத்துகள் குறித்த தகவல்கள் கிடைத்துள்ள நிலையில் இது ஒரு தீவிரமான விஷயம் என்று அவர் கூறினார். திரங்கானுவின் வழியை தாங்கள் பின்பற்ற விரும்புவதாகவும் சிகரெட்டுகளை விட வேப் பொருட்கள் மிகவும் ஆபத்தானவை என்றும் அவர்கள் கூறுவதாகவும் சனுசி சுட்டிக்காட்டினார். வேப்களில் பல ரசாயனங்கள் உள்ளன. சிலர் திரவத்தை மருந்துகளுடன் கலக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தானது என்று அவர் நேற்று சுங்கைப்பட்டாணியில் நடந்த ஒரு நிகழ்வில் தெரிவித்தார். பகாங் லிப்பிஸின் கம்போங் தமின் அருகே உள்ள தங்கச் சுரங்கத்தில் சட்டவிரோதமாக தங்க மண் தோண்டி கொண்டிருந்த இந்தோனேசிய நபரை அம்மாநில அமலாக்க பிரிவினர் கைது செய்துள்ளனர். வியாழக்கிழமை பிற்பகல் 2 மணிக்கு அமலாக்க பிரிவினர் நடத்திய திடீர் சோதனையில் அந்நபர் பிடிபட்டார். இதர 4 நபர்கள் அருகில் உள்ள காட்டுக்குள் ஓடி தப்பியதாக அமலாக்க பிரிவின் தலைவர் சைஃபுல்லா முகமது அலி நேற்று தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட இந்தோனேசிய நபர் லிபிஸ் போலீஸ் தலைமையகத்தில் 4 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்படுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தப்பி ஓடிய 4 சந்தேக பேர்வழிகளையும் தாங்கள் தீவிரமாக தேடி வருவதாக சைஃபுல்லா கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.